வணக்கம். பக்தி யோகம் பக்தி யோகத்தை பற்றி கொஞ்சம் விரிவாக பேசலான்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸாக போடாமல் வீடியோவாக போடுறேன் பார்த்துங்க. கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக இதை பற்றி அலசி ஆராய்ஞ்சி விரிவாக பேசுவோம். பக்தி யோகம் அப்படின்றது என்ன கேட்டிங்கன்னா, இந்த ஞான யோகம், கர்ம யோகம், இந்த குண்டலினி, சன்னியாச யோகம் இதெல்லாம் விட ரொம்ப எளிமையான இறைவனை அடையக்கூடிய ஒரு ஷார்ட்கட்டு, ரொம்ப ஈஸியாக போகக்கூடிய. அதாவது அது வந்து ஒரு நூறு கிலோமீட்டர் தூரம்னா இது ஒரு பத்து கிலோமீட்டர் தூரம் தான் பார்த்துங்க. அது பத்து கிலோமீட்டர்னு சொல்றதுக்கு காரணம் என்ன கேட்டிங்கன்னா, பக்தி யோகத்துல மட்டும்தான் இறைவன் நம்மளை தேடி வருவார். ஏன் கேட்டிங்கன்னா, நீங்க வந்து ஒரு ஆளை முழுசா நம்புறீங்க, அதாவது சரணாகதி அடையிங்க. சரணாகதியின் அடையணும்னாலே உங்களுக்கு அறிவை யோச தூக்கி ஓரமாக வச்சுட்டு முழுசா ஒரு ஆளை இறைவனை நம்பும்போது உங்களுக்கு அந்த இறைவன் ஒரு ஒரு முருகரோ பெருமாளோ ஐயப்பனோ அந்த சாமி மேல உங்களுக்கு ஒரு முழு முழுமையான ஒரு பக்தி வரும். அதுதான் வந்து உங்களை வந்து ரொம்ப வேகமா லிஃப்ட்ல போற மாதிரி வேகமா இறைவனோட போய் சேரக்கூடிய ஒரு விஷயம். என்ன கேட்டீங்கன்னா, நீ ரொம்ப காலம் வந்து ஒருத்தர் முருகரே கும்பிட்டுட்டு வர்றாருன்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து எது செஞ்சாலுமே வந்து முருகா எல்லாமே நீ பாத்துக்கப்பா, என் கையில ஒண்ணும் இல்லை, எல்லாமே நீ தான் அப்படின்ற ஒரு அர்ப்பணிப்போட தான் அவர் எந்த ஒரு வேலையும் செஞ்சுட்டு வருவார். அதே மாதிரி என்ன கேட்டீங்கன்னா, அதிகமான நேரம், அதாவது நம்ம வேலைங்கெல்லாம் செய்வோம், நம்மளை இந்த சகஜ வாழ்க்கையில என்னென்ன செய்யணுமோ எல்லாம் செஞ்சா கூட அந்த பக்தி செலுத்தக்கூடியவங்களுடைய மனசுல எப்பவுமே அந்த வந்து சாதாரணமாகவே அவங்க வணங்கக்கூடிய அந்த சாமி வந்து மனசுலே இருக்கும் பார்த்துங்க. சாதாரணமாக ஒருத்தர்கிட்ட பேசும்போது கூட அவங்க வந்து ஒரு திருச்செந்தூர் போய் சாமி கும்பிட்டு வரவங்களா இருந்தால் யதார்த்தமா யார்கிட்டயாவது ஒரு வாட்டி முருகரை பத்தி பேசுவாங்க. அந்த மாதிரி தொடர்ச்சியாவே அவங்க எண்ணத்துல எப்பவுமே நிலைச்சிருக்கக்கூடிய விஷயம் வந்து பக்தி யோகம் பார்த்துங்க. இதனால என்ன நன்மை கேட்டீங்கன்னா, அந்த பாவனா முக்தி மோட்ச, அதாவது ஒரு ஆதிசங்கரர் வந்து அத்வைதம் கொள்கையை சொல்லும் போது என்ன கேட்டீங்கன்னா, நான் அதுவாகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த விஷயத்த வந்து சொல்றாரு. அதாவது நான் முதல்ல வந்து பக்தனாகவும் நாளடைவுல வந்து அந்த இறைவனோட ஒரு ஒரு சேர கலந்துரவும் முடியும் அப்படின்றத ஆதிசங்கரர் வந்து உணர்த்தினார். அதுதான் பக்தி யோகம் பார்த்துங்க. ஆனா ஆதிசங்கரர் வந்து எல்லாமே தெரிஞ்சாலு, ஆனா வந்து நம்ம காலாஸ்திரியில கண்ணப்பர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் வந்து பூர்வ ஜென்ம தொடர்ச்சின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் இந்த ஜென்மத்துல, போன ஜென்மத்துல அவர் அர்ஜுனனா, இந்த ஜென்மத்துல அவர் வந்து இறைவன் அடைகிறதுக்கு அவர் என்ன செஞ்சாரு கேட்டீங்கன்னா, ரொம்ப சிரிப்பு வரா மாதிரி தான் இருக்கும் பார்த்துங்க. சாதாரணமா பூ போட்டு பூஜை பண்ணி ஊதுவத்தி கொளுத்தி எல்லாம் பண்றது போக, அவர் சாதாரணமா அவர் சாப்பிடக்கூடிய ஒரு பன்னிக்கறியை கடிச்சு சாப்பிட்டுட்டு எது நல்லா இருக்குன்னு பார்த்து அதை வந்து சாமிக்கு படைச்சி அவர் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு பூசாரி வந்து அதை பார்த்து இந்த மாதிரி பண்ண இந்த மாதிரி பண்றாருன்னு அந்த அசரீரி வந்து அந்த லிங்கத்தோட ஒரு ஒரு கண்ணுல ரத்தம் வடிய, அந்த கண்ணுல வடிகிற ரத்தம் வந்து உன்னுடைய கண்ணை எடுத்து வச்சா சரியாயிடும் சொல்லும்போது தன் கண்ணை பிடுங்கி வைக்கக்கூடிய அளவுக்கு, அதாவது நீங்க அறிவுபூர்வமா யோசிச்சீங்கன்னா இதுல ஒண்ணுமே இருக்காது. ஆனா பக்தி அடிப்படையில பார்க்கும்போது ஒருத்தன் வந்து தன்னை வந்து முழுமையை இழக்கிறதுக்கும் தயாராகிற அளவுக்கு அந்த அர்ப்பணிப்பு, அந்த என்ன சொல்ற, அந்த முழுமையான நம்பிக்கை, முழுமையான சரணாகதி வந்து பக்தி யோகத்துல மட்டும்தான் வரும். இந்த தியானம் பண்றவங்க, ஆன்மீகம் அது இதுன்னு நிறைய விஷயத்த போய் தேடி இந்த ஞானத்தை தேடுறவங்களுக்கு அறிவு வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். அறிவு வந்து நிறைய விஷயத்துக்கு நல்லதா இருந்தாலும் ஒரு சில விஷயங்களுக்கு அறிவு தடையா மாறும். எப்படி கேட்டீங்கன்னா, காட்டுக்குள்ள போய் பெரிய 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 ரிஷிகள்லாம், விஸ்வாமித்திரர் மாதிரி பெரிய ஆளுங்கள்லாம் கூட அந்த பிரம்மத்தை உணரும் போது இந்த அகம் பிரம்மாஸ்மின்ற அந்த கர்வம் வந்து அவங்களுக்கு வந்துடும். அது அவங்களுக்கு அறியாமலே வந்துடும். ரெண்டாவது வந்து ஒரு பொசிஷன்ல இருக்கவங்களுக்கு அதுக்கான வந்து ஒரு குணம் வர்றதுன்றது இயல்பு. ஆனா பக்தி யோகத்துல வந்து இந்த பக்தன் என்ன நினைக்கிறாங்க கேட்டீங்கன்னா, தன்னை வந்து ஒரு பெரிய ஆளா ஒரு நாளும் நினைக்க மாட்டான். சாமி எல்லாமே நீதான் அப்படின்ற எண்ணம் இவனுக்கு இருக்கிறதுனால இவனுக்கு இந்த தடை இருக்காது. ஆனா அந்த தியானம், யோகம், பயிற்சி இதெல்லாம் செஞ்சு வரவங்களுக்கு அவங்கள அறியாமலே இவங்கெல்லாம் அற்பமான மனுஷங்க, நம்ம தான் வந்து உயர்ந்த ஆளுன்ற ஒரு சிந்தனை வந்து இவங்களுடைய வளர்ச்சிக்கு தடையா வந்து நின்றுடும். பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் கூட, அதாவது என்ன கேட்டீங்கன்னா, வள்ளலார் கூட இருந்த ஒருத்தர் வந்து தங்கம் செய்யறதுக்கு தான் மனசுல அதிக ஆசை. ஆனா அவரு அவருக்கு வள்ளலார் கூட ஒருத்தர் சீடரா இருக்கும்போது அவர் வந்து எவ்வளவு உயர்ந்த ஒரு மனுஷனா இருந்திருப்பாரு. சாதாரண ஒரு ஆள் அவர் கூட வச்சிருக்க போறதில்ல. ஆனா அவருடைய சீடரே வந்து தங்கத்து மேல அதீத ஆசையோட அந்த ரசவாதம் செய்யறதுக்கான முயற்சியை செஞ்சுக்கிட்டே இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்ட வள்ளலார் வந்து அதை செஞ்சு காமிக்கிறாரு. பாரு, இந்த மாதிரி இதை இப்ப கசக்கு, அந்த சாரடு, இந்த சாரடு போடு, இந்த இரும்பு தகவல் தடவு தடனா தங்கம் ஆயிடுச்சு. அப்போ வந்து அவர் வந்து ஆச்சரியப்பட்டு எனக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து என்ன ஒரே வார்த்தையில சொல்றாரு கேட்டீங்கன்னா, இது மேல இருக்கக்கூடிய அந்த ஆசை என்னைக்கு போகுதோ அன்னைக்கு இது உனக்கு வரும் அப்படின்னு சொல்லும்போது, இது என்ன கேட்டீங்கன்னா, இவருகிட்ட இருந்தவர் எப்படின்னா, புத்தர் கூட ஒருத்தர் இருந்தாரு. அவர் வந்து ரொம்ப காலம் இருந்து கடைசியில வந்து வேற ஒருத்தரை அவருடைய ஆஹ் மடத்துக்கு தலைவராக நியமிக்கும் போது அப்ப அவர் என்ன சொன்னாரு, நான் உங்க கூட இவ்வளவு நாள் சர்வீஸ் பண்ணி சர்வீஸ் பண்ணப்பா, ஆனா நானு என்ன செஞ்சேன்னு பார்த்து அதை நீ செய்யல, எனக்கு தான் சர்வீஸ் பண்ண, அதனால அதை வந்து அப்படி சொல்ல முடியாது. இதெல்லாம் எதுக்காக சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, பக்தி இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல நாம நம்ம செய்யக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும், நம்மளுக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் நாம பொறுப்பெடுத்துக்காம அதை வந்து கடவுளே எல்லாமே நீதான் அப்படின்னு சொல்ற ஒரு நிலைமை நினைப்பு மனசுல இருந்துச்சுன்னா நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்காது.
மன அழுத்தம் இருக்காது. நீங்க போகக்கூடிய பாதை வந்து உங்க வாழ்க்கையில வந்து தூய்மையான ஒரு நல்ல பாதையில அழகா போய்கிட்டு இருப்பீங்க. எப்படி கேட்டீங்கன்னா, அந்த காலத்துல இருந்து இந்த பக்தியை வந்து பெரிய அளவுல பர நம்ம கலாச்சார ரீதியா கொண்டு வந்தது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுக்கு மேல ஒரு சக்தி இருக்கு, அந்த சக்தி வந்து நம்மளை வந்து வழி நடத்துது, அது நம்மளுக்கு எல்லாம் செய்யும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கும்போது இவன் வந்து நாம நல்லா இருக்கிறதுக்காக தவறான பாதையில போக மாட்டான் பாத்துங்க. நேர்மையான வழியில, அதாவது எதுவுமே என்ன கேட்டீங்கன்னா, அந்த மனசு வந்து உயர்ந்த நிலையில இருக்கணும்னா நம்மளுக்குள்ள வந்து ஒரு தப்பான விஷயங்கள் எதுவும் இல்லாம இருக்கணும். அந்த தப்பான விஷயங்கள் இல்லாம இருக்கணும்னாலே நாம வந்து நம்மளுக்கு மேல ஒரு சக்தி, நான் தான்ற அகங்காரம் இல்லாம இருக்கணும். நான் தான்ற ஒரு சிந்தனை என்னைக்கு யார் ஒருத்தருக்கு வருதோ அவங்க வந்து அவங்களுடைய தேவைக்காக எதை வேணாலும் செய்யலான்ற ஒரு அந்த அறிவு வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அந்த அறிவு இல்லாம இருக்கணும்னாலே நாம உண்மையிலே ஒரு நல்ல ஒரு பக்திமானா இருந்தா நல்லது. ஆஹ் ஆனா பக்திமான்னா இப்போ இன்னைக்கு நான் சொல்ற பக்தி வந்து எப்படின்னு கரெக்டா புரிஞ்சுக்கிறீங்களான்னு தெரியல. ஆஹ் நிறைய நன்கொடை கொடுக்கறது இல்லை வந்து அந்த மாதிரி வெளி உலக வாழ்க்கைக்காக பெரிய பக்திமானா பணம் செலவு பண்ணி காமிக்கிறது சரியான பக்தியா கிடையாது. ஒன்றும் அதாவது ஒரு ஆதிசங்கரருடைய வாழ்க்கையில வந்து அந்த ஒரு வயசானவங்க ரெண்டு பேரும் வந்து அவங்க வீட்டுல இருந்த கடிச்சிட்டு வச்ச நெல்லிக்காவை எடுத்துட்டு வந்து ஒரு சின்ன பையன் வந்து பிச்சை கேட்குறானே, வேற ஒண்ணுமே இல்லையேன்னு சொல்லிட்டு அதை வந்து எடுத்துட்டு வந்து தராங்க. அவங்களுக்கு தான் வந்து அவர் வந்து அந்த பாட்டு ஒன்று பாடி அவங்களுக்கு தேவையான அந்த தங்கத்தை சொர்ணாபிஷேகத்தை வர வைக்கிறாரு ஆதிசங்கரர். அப்ப என்ன கேட்டீங்கன்னா, உங்களுக்கு வந்து நம்ம கொடுக்கக்கூடியதுன்ற அந்த மனசு தான் பெருசு பார்த்துங்க. கொடுக்கக்கூடிய பொருள் எவ்வளவு சின்னதா இருந்தாலும் இல்லை நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் எவ்வளவு சாதாரணமா இருந்தாலும் ஏன் கேட்டீங்கன்னா அந்த பக்தின்னு வரும்போது ஆஹ் நாரதரே ஒரு வாட்டி வந்து நான் தான் இருக்கிறதுலே விஷ்ணுவை பெரிய அளவுல வழிபடுறேன், பெருமாளை வந்து நான் தான் வந்து ரொம்ப என்னை விட பெரிய பக்திமான் கிடையாதுன்னு மனசுக்குள்ள நினைச்சதை பார்த்து கிருஷ்ண பகவான் வந்து இல்லை நீங்க வந்து இந்த கையில ஒரு அதாவது ஒரு சாதாரண ஒரு விவசாயி போய் பாரு, அவர் தான் ரொம்ப என் மேல பக்தியா இருக்காருன்னு சொன்னோன்னே என்னை விட அந்த அளவுக்கு பெரிய அளவுல பக்தி செலுத்தக்கூடிய அந்த ஆளை நான் பார்க்கணும்னு நாரதர் போய் பார்க்கும்போது அவர் சாதாரணமா காலைல எந்திரிச்சா ஒரு வாட்டி சாமின்னு கும்பிடுறாரு. அதோட அவர் வேலை வெட்டி அவர் ஆளுங்களை விவசாய ஆளுங்களை கண்டமானிக்கு ஏசுறது, எல்லாரையும் விரட்டு விரட்டுன்னு விரட்டுறது, சத்தம் போடுறது, என்ன கண்டமானவ எல்லாம் என்னென்னோ பண்ணிட்டு கடைசியில திரும்ப ராத்திரி படுக்கும்போது ஒரு வாட்டி இன்னைக்கு பொழுது நல்லா போச்சு ஆண்டவா நன்றி, இதே மாதிரி ஒரு ஒரு நாளைக்கு நிம்மதியா இருந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டு படுக்கிறாரு. அப்போ வந்து இவர் திரும்ப வந்து என்ன ரெண்டு வாட்டி தான் பெருமாளை நாராயணான்னு சொன்னா அவனை போயிட்டு என்னை விட பெரிய பக்திமானா எப்படின்னு வந்து கேட்கலான்னு இவர் வரும்போது இவர் ஒரு எண்ணெய் கிண்ணத்தை கையில கொடுத்து, சரி சரி நான் உனக்கு அப்புறம் சொல்றேன், இந்த எண்ணெய் கிண்ணத்தை எடுத்துட்டு போயிட்டு ஒரு ரவுண்டு சுத்திட்டு வா அப்படின்னு சொல்லும்போது இவர் அதை சுத்திட்டு வர்றதுக்கு ரொம்ப நேரம் பிடிக்குது. சுத்திட்டு வந்ததுக்கு அப்புறம் அவர் வந்து என்ன பண்றாரு, அந்த எண்ணெய் கிண்ணத்தை வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டு வந்து இப்போ சரிப்பா இந்த மாதிரி விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அப்போ அவர் சொல்றாரு, இந்த எண்ணெய் கிண்ணத்தை எடுத்துட்டு போய் இவ்வளவு நேரம் நீ போயிட்டு வந்தது என்ன எத்தனை வாட்டி நீ நினைச்ச அப்படிங்கும்போது, இல்லை இல்லை நீ தான் எண்ணெய் கிண்ணத்தை கொடுத்த இதை கவனமா சிந்தாம சிதறாம கொண்டு வரணுன்றதுல கவனமா இருந்துட்டேன் அப்படிங்கும்போது, அவன் அவ்வளோ பெரிய குடும்பம் நடத்துறான், அவ்வளோ தொழிலாளர்களை வச்சு வேலை வாங்குறான், அவ்வளோ விவசாயம் பண்றான், அவன் என்ன ஒரு நாளைக்கு ரெண்டு வாட்டி நினைக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். இது எதுக்காக சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய வாழ்க்கை சூழ்நிலை எல்லாம் இருந்தாலும் ஒரு கொஞ்சம் பக்தியை செலுத்திட்டு வந்தோம்னா அந்த பக்தியாகப்பட்டது என்ன கேட்டீங்கன்னா நம்மளை சரியான பாதையில வழி நடத்தும். ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து நம்ம பக்தி யோகத்துல வந்து நம்ம படிச்ச வரைக்கும் கே கேட்ட வரைக்கும் அவர் வந்து ரொம்பவும் ஒரு பக்தியான ஒரு ஆள் ராமகிருஷ்ண பரமஹம்சர். அவர் வந்து அவருடைய பக்தியை அவர் எப்படி சொல்றாரு கேட்டீங்கன்னா, ஒரு கோப்பையில வந்து அமிர்தம் இருக்கு அப்படின்னா நீ ஒரு ஈயா இருந்தீன்னா அதை எப்படி சாப்பிடுவ அப்படின்னு ஒரு சிஷ்யனை கேட்கும்போது, ஈ வந்து பொறுமையா ஓரமா உட்காந்து தேவையான அளவுக்கு தான் எடுத்துக்க முடியும் அப்படிங்கும்போது, அதுதான் அமிர்தமாச்சே, அதுல விழுந்தினா நீ வந்து உனக்கு எல்லாம் கிடைச்சிட போது, அதுக்கப்புறம் நீ எதுக்கு ஓரமா நின்று குடிங்க, அதுல விழுந்து செத்தாலும் தான் என்ன இருக்கு, போய் விழுந்துரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவரு அந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த ஒரு பக்திமான் அவரு.